The finest furniture destination of Tamil Nadu, Newman's Furniture and Home Style, Coimbatore.
அழகுபடுத்தப்பட வேண்டும் என்பதிலே யாருக்கும் இரண்டு வகையான கருத்தில்லை. அதே நேரத்திலே மிக பழமையாக இருக்கக்கூடிய ஒரு சில கோயில்களை அகற்றுவதிலே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பற்றி கருத்து கூறுவதற்காக இங்கே துறவிகள் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நரசிம்மராவ் அவர்களுடைய காலத்திலே 1993 காலகட்டத்திலே சுதந்திரத்திற்கு முன்னாலே கட்டப்பட்ட கோயில்களை அப்புறப்படுத்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு மாறாக 100 ஆண்டுகள் 125 ஆண்டுகள் பழமை மிக்கதாக இருக்கக்கூடிய கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. பொதுவாக குளக்கரையோரத்திலே கோயில்கள் இருப்பது குளத்துக்கும் பெருமை, அதே நேரத்திலே மக்களுக்கும் நன்மையுடையதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல அங்கே இருக்கக்கூடிய வீடுகளை ஆக்கிரமிப்பு செய்திருந்தால் என்றால் அதை அகற்றி இருக்கலாம். கோயில்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்றார்கள். கோயிலிலே இருக்கக்கூடிய சிலைகள் தெய்வீகத்தன்மை வாய்ந்தவை. ஒரு கோயில் திருக்குட நன்னீராட்டு பொருளாக நடத்த வேண்டும் அல்லது ஒரு கோயிலை ஒரு இடத்திலே இருந்து மற்றொரு இடத்திலே மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முறைப்படி வழிபாடுகள் நடத்தப்பட வேண்டும். இளங்கோயில் என்று சொல்லக்கூடிய பாலாலயம் செய்யப்பட வேண்டும். வேறொரு இடம் தேர்வு செய்யப்பட வேண்டும். அந்த இடத்திலே கோயில் அமைக்கப்பட்ட பின்னர் இந்த மூர்த்தியை அங்கே கொண்டு போய் எழுந்தருளை செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக நிறைய இடங்களிலே அந்த கோயில்களை இடித்திருக்கின்றார்கள். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, இது ஒரு பக்கமாக இருக்கக்கூடிய போக்காக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் நம்முடைய சமய கோயில்களை மட்டும் தொடர்ந்து பல ஊர்களிலே பல இடங்களிலே இடித்து கொண்டு வருகின்றார்கள். ஒன்று, இந்த கோயில்களை இடிக்கக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. அது மிகவும் அவர்களுக்கு இடையூறாக இருந்தால் அந்த கோயில் முறையான முறையிலே மாற்று இடத்திலே கட்டுவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து அதற்கு பின்னதாக இடித்திருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் அங்கிருக்கக்கூடிய பக்தர்களையும் அவர்களையும் கைது செய்து அந்த கோயிலை இடித்திருக்கின்றார்கள். இதை வன்மையான முறையிலே கண்டிக்கின்றோம். நம்முடைய கோவையில் மட்டுமல்ல, மதுரை, சென்னை போன்றிருக்கக்கூடிய இடங்களிலேயும் இந்த நடைமுறை இருக்கின்றது. ஆகவே வரக்கூடிய இனி மேற்கொண்டு இந்த கோயில்களை இடிக்கக்கூடாது. கோயில்களை இடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு முறையாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆதீனங்கள் துறவியர் பெருமக்களை கலந்து அது தேவையா தேவையில்லையா என்கின்ற ஒரு கருத்தை எடுத்து, அப்படி மிகவும் தேவை என்று சொன்னால் அப்புறம்தான் அதற்கு முறையான முறையிலே பாலாலயம் செய்யப்பட்டு இடிக்க வேண்டும். அவ்வாறு செய்வதற்கு பல இந்து அமைப்புகள் எல்லாம் கண்டனங்களை தெரிவித்தும் கூட அது செய்திருக்கின்றார்கள். அது மிகவும் வருத்தத்திற்குரியது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏற்கனவே அந்த 93 வந்த சட்டத்தினுடைய அடிப்படையிலே 100 ஆண்டு பழமையான கோயில்களை இடிக்கக்கூடாது என்று இருக்கின்றது. அதற்கு மேலாக ஏதாவது தவிர்க்க முடியாத காரணத்தினால் அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதிலேயும் குறிப்பாக சமாதிகளை எக்காரணத்தை கொண்டும் இடிக்கக்கூடாது. அது நம்முடைய முன்னோர்களுடைய ஜீவ சமாதி, அதை எக்காரணத்தை கொண்டும் இடிக்கக்கூடாது. அதுக்கு பல ஊர்களிலே பல சமய கோயில்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த கோயில்களுக்கெல்லாம் சுற்றி வளைத்து செல்லக்கூடிய வகையிலே பாதைகளை தேசிய நெடுஞ்சாலையை அமைத்திருக்கின்றார்கள். அது மாதிரி இருக்கக்கூடிய வகையிலே இந்த கோயில்களை தப்பி தவறி இடிக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட அது 2005 மதுரை உயர்நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்கின்றது. அதற்கு முறையாக இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த இடத்திலே கோயில் கட்டப்பட்டு இங்கு இருக்கக்கூடிய மூர்த்தியை அங்கே கொண்டு சென்றிருக்க வேண்டும் என்று சொல்வதுதான். ஆகவே அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். 9 கோயில் இருக்குது.
மேலும் வந்துட்டு சில கோயில்கள் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான
அதான் நீங்கள் இந்த ரெண்டையும் கடைப்பிடிக்கணும். 93 சட்டத்தையும் கடைப்பிடிக்கணும், ரெண்டாவது உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் கடைப்பிடிக்கணும். பழைய 100 ஆண்டுகளுக்கு பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களை, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய கோயில்களை இடிக்கக்கூடாது. ஆனால் 100 ஆண்டு 125 ஆண்டு ஆன கோயில்களை இடித்திருக்கின்றார்கள். ரெண்டாவது உயர்நீதிமன்ற தீர்ப்பினுடைய அடிப்படையில் ஒரு முக்கியமான இடத்திலே புதிதாக கட்டப்பட்ட கோயிலாக இருந்தாலும் கூட அதற்கு ஒரு மாற்று இடத்தை ஒதுக்கி அதற்கு பின்னதாக அவர்கள் அந்த கோயிலுக்கு தேவையாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை அவங்க எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த கோவை மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டம்.
அப்படி ஒன்றும் தெரியலைங்கன்னு, அப்படி ஒன்றும் கொடுக்கலைங்க. அதாவது சரி, அவங்க உள்ளூர்காரர் கொடுத்தாலும் கூட முறையாக நமக்கு ஆன்மீக பெரியவர்களை கலந்து பேசி செஞ்சாங்கன்னா நல்லா இருந்திருக்கு. இந்த கோயில் எடுக்கலான்ட்டு இருக்கிறாங்க, அதுக்கு என்ன செய்யறது, அதுக்கு மாற்று முறை என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா ஏதாவது கலந்து பேசி அதில் ஒரு குழுவாக போய் அது இன்னும் பார்த்துருக்கலாங்க. அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் அதனுடைய கோயிலினுடைய பழமையை பார்க்கும்போது 100 ஆண்டு 120 ஆண்டு ஐந்து பழமை இருக்கக்கூடியதாக இருக்குது.
அது அப்படியே கோபுரத்தோடு விழுகிறத பார்க்குற போது மனவேதனையாக இருக்குது. முழு நீங்களே பார்த்துருப்பீங்க, அது வீடியோ பார்த்துருப்பீங்க. முழு கோயில் அப்படியே விழுகிறத பார்க்குற போது மனவேதனையாக இருக்குது.
சாமி, போன மாதம் ஹைகோர்ட் தீர்ப்பை முழுமையாக அமல்படுத்தணும். 17 பேர் கொண்ட குழு.
அதனால் உங்களுடைய ஊடகங்கள் மூலமாக நாங்கள் இந்த செய்தியை தெரிவிக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அமைப்புகளெல்லாம் கலந்து பேசி துறவிகள்லாம் கலந்து பேசி என்ன நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறத முடிவு பண்ணாங்க.
இதற்கு கோர்ட் மூலமா ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா? இடைக்கால தடை
அதுவும் போகிறாங்க இப்போ. ஏன்னா அந்த 2 சட்டத்தையும் காட்டி நாங்கள் அதுக்கு ஏற்பாடுகள் பண்ணிகிட்ருக்குதுங்க.
அப்படி பண்ணீங்கன்னா அவங்க இடிக்கிறதை நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதான்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஹிந்து கோயில்களை மட்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு இல்லை வந்து இது ஒருதலை பட்சமான நடவடிக்கைன்னு நினைக்கிறீங்களா?
ஒருதலை பட்சமாக நடக்குது.
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒருதலை பட்சமாக தான் நினைக்கிறோம். அப்படி தப்பி தவறி அவங்க நடவடிக்கை எடுத்தாங்கன்னா ஊடகங்கள் மூலமாக தெரிவிக்கிட்டுங்க. நாங்கள் இவங்க மேலேயும் நடவடிக்கை எடுத்துக்கணும். நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது நமக்கு மட்டும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஒரு கண்ணுக்கு வெண்ணெய்ங்கிற மாதிரி தான் அவங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அது வருத்தமாக இருக்குது.
ஈரோட்டில் மாரியம்மன் கோயில் இருக்குது. மாரியம்மன் கோயிலுக்கு சேர்ந்த இடம் வேற ஒரு மதம் வந்து வேறு பள்ளிக்கூடம் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. ஹைகோர்ட் ஆர்டர் இருந்தும் கூட அவங்க காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த அரசும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. கோர்ட் ஆர்டர் இருந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது ஒன்றுமே இல்லாமல் நம்மளை இடிக்கிறது ஒரு வேதனைக்குரியது.
அதை விட அந்த கோயிலை ஹைவேஸ் இடிக்கணும்னு சொல்லி அவங்க, அதாவது அந்த கோயிலடா எத்தனை ஏக்கரா இருக்குதுங்க, 4-5 ஏக்கரா இருக்குது. இந்த கோயில் இடிக்கணுங்கிறதுல முனைப்பாக இருக்கிறாங்களே ஒழிய அந்த கோயில் சொத்தை மீட்டு கொடுக்கறதுல அவங்க முனைப்பாக இல்லைங்க.
அந்த கோயிலுக்கான இடத்துல அவங்க கட்டுறதுக்கான ஏற்பாடு பண்ணலாம், அதை பண்ண மாட்டேங்கிறாங்க ஈரோட்டில்.
பெரிய கடை வந்து ராஜேந்திர இருக்கிறதாப்புல நடு ரோட்டில் இருக்குது. அதை எடுக்கிறதுக்கு தீர்ப்பே வந்துக்குது, அது அப்படியே இருக்குது.
நம்ம அதை வேண்டாம், நம்மளது நம்ம சொல்லலாம். அடுத்தவங்கள
100 வருஷம் இருக்கிற கோயில் அது ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உரிய கோயில், அதை கண்மூடித்தனமாக இடிக்கிறது.
அரசாங்க இடத்துல கோயில் இருக்குதுன்னு இடிக்கிறாங்க. கோயில் இடத்துல வந்து பல பேர் கட்டடம் கட்டி கல்லூரிகள்லாம் கட்டி ஆக்கிரம் பண்ணியிருக்காங்க. அதை யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சென்னையில் மையப்பகுதியில் மிகப்பெரிய ஒரு கல்லூரி 10-15 ஏக்கராவில் இருக்குதுங்க. அது கோயில் இடம்தான். அந்த கோயில் எடுக்கிறதா நம்மளுக்கு அவங்க அதுக்குன்னு மனிதன் செயல்பட மாட்டேங்கிறாங்க. சாமி சொன்ன மாதிரி நம்ம கோயில்களில் இங்கே இருக்கக்கூடியது இருக்கிறது தான் செஞ்சிட்ருக்கிறாங்க.
மதுரை ஹைகோர்ட்டு குளத்துல தான் இருக்குது, அதை எடுப்பாங்களான்னு தெரியல. கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டெல்லாம் இருக்குது.
மேட்டுப்பாளையம் பிரஸ் காலனியில் பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலை வேகமாக இடிச்சிட்டாங்க. பள்ளிவாசல் அப்படியே விட்டுருக்காங்க.
இங்கே பஸ் ஸ்டாண்டு கோயம்புத்தூர் கூட பேருந்து நிலையமும் இப்போ குளத்துல தான் இருக்குது.
ரெண்டுமே பரம்பரைகள் தான் இருக்குது.
எடுத்து வச்சிருக்கிற ஒரு மரப்பு கட்டி துணி கட்டி அது ஒரு அர்த்தத்தோடு அதை இடிக்கக்கூடாது. அப்படியே மக்கள் கோபுரத்தை பார்த்தாலே தெய்வத்தை பார்க்குற மாதிரி இருக்கிறாங்க. அப்படியே கண்மூடித்தனமாக அப்படியே இடிச்சு கீழே தள்ளுறாங்க.
சனாதன தர்மத்தில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்கிறோம். கோபுர கலசத்தோடவே கீழே தள்ளுறது எல்லாரும் பார்க்கும்போது வேதனையாக இருக்குது.
அது எப்படி அது இதை வந்து இந்துக்களை எப்படி பார்த்துட்டு சகிச்சுட்டு இருக்கிறது? எல்லா வாட்ஸ்அப்லேயும் போயிடுச்சு. எல்லாம் எங்கள் மடாதிபதிகள் கேள்வி கேட்குறாங்க,
வெளிநாடுல வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, இப்படி இருக்குது கண்டுக்க மாட்டீங்களா?
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு விநாயகர் சதுர்த்தி நடந்ததுன்னா கலெக்டர் ஆஃபீஸில் சாமியார் எல்லாத்தையும் கூப்பிட்டு இது பிரச்சனை இல்லாமல் நடக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. மத பிரச்சனை நடந்தால் மடாதிபதிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்குறாங்க. இங்கே 4-5 மடங்கு புகழ்பெற்ற மடங்கள் இருக்குது. ஒருத்தர் ஒன்றும் கேட்காம கண்மூடித்தனமாக அந்த கோயில்களெல்லாம் பேரூர் பெரியசாமி தான் அதெல்லாம் 35 வருஷத்துக்கு முன்னால் கும்பாபிஷேகமெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒருத்தரையுமே கேட்கல, கண்மூடித்தனமாக இடிச்சிட்டாங்க. கலெக்டர் என்ன பண்ணார், எஸ்பி என்ன பண்ணார், காவல்துறை என்ன பண்ணுச்சு, எங்களை எல்லாம் ரஃப்யூஸ் பண்ணுதா?
இது குறித்த போராட்டம் வந்து எந்த வகையிலான போராட்டத்தை கையில் எடுக்க போறீங்க?
இது ஒரு மத பிரச்சனையாக தெரியலையா? இது மத பிரச்சனையாக தெரியலையா? அது நிறைய பேர் இந்து முன்னணி தொண்டர்கள், RSS தொண்டர்கள்லாம் போராட்டம் பண்ணி எல்லாம் கைதாக இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய மத பிரச்சனையாக தெரியாதா? கண்மூடித்தனமாக அந்த கோபுரமெல்லாம் கீழே அப்படியே அப்படியே விழுகுதுங்க. சாமி சிலையில கழுத்து ரெண்டா ரெண்டாக போகுது. ஜனம் கண்ணீர் வடிக்கிறாங்க. சாமி சிலை ஒரு பெயிண்ட் அடிக்கிறனா கூட இந்து மதத்தில் சாஸ்திரம் இருக்குது. அது பாலாலயம் பண்ணி எங்களை மடாதிபதிகளை வந்து கேட்டு பெயிண்ட் அடிக்கலாமா வேண்டாமான்னு கேட்டு, சாமி சிலையை மாற்றி வைக்கலாமா வேண்டாமான்னு கேட்டு, இத்தனையும் சாஸ்திரம். அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஒன்றுமே தெரியாமல் கண்மூடித்தனமாக பொக்லின் இயந்திரத்தில் எல்லாம் அங்கங்கே கீழே விழுகுது. வெடிகிறதுக்குள்ளே எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஃபோனெல்லாம் எதுவும் பேசாமல் பண்ணி சுற்றி காவல்துறையை ரவுண்ட் பண்ணி வெடிகிறதுக்குள்ளே இடித்து தள்ளிட்டாங்க. இது எப்படி இருந்ததுன்னா நியாயமாக? இது தர்மத்துக்கு அநியாயமாக? வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்கன்னு தினம் நாட்டு அரசன் நல்லா இருக்கட்டு அப்படின்னு நாங்கள் பாட்டு பாடிட்டு இருக்கிறோம். என்னது அர்த்தம்? என்னது?
வான்முகில் வளாது பெய்க மன்னன் நல்லா இருக்கட்டுன்னு. ஒரு கோபுரம் சாஞ்சா மன்னனுக்கு ஆபத்து, நாட்டை ஆளக்கூடிய மன்னனுக்கு ஆபத்து. நாங்கள் ஏதாவது கோயில் கிராமங்களில் போனால் கோபுர விரிசல் விட்டுருந்தா கூட அந்த ஊர் மக்கள் இந்த ஊருக்கு ஏதோ ஆபத்து வந்துருச்சு, கோபுர விரிசல் விட்டுருச்சுன்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது கண்மூடித்தனமாக எல்லா கோபுரமும் கீழே சலார் சலார்னு விழுவுதுங்க. நிறைய பேர் உயிர் விடுறதுக்கே தயாராக இருக்கிறாங்க அந்த கிராமத்து மக்கள் இந்த கோயிலுக்காக. நீங்கள் பத்திரிக்கைக்காரர் தான் அதுக்கு ஒரு நீதி சொல்லணும்.
ஒரு
சாமி, எந்த வகையிலான போராட்டத்தை கையில் எடுக்க போறீங்க சாமி?
இப்போ சாமிகள்லாம் வந்து அரசாங்கத்துக்கு செய்தி போகணும்
எப்படி போராடிட்டே இருக்க வேண்டியது.
முதல்ல உங்களெல்லாம்
செய்தி போக
உங்கள் ஊடகம் மூலியமா.
ஊடகங்களை கிட்ட சொன்னால் எங்களுக்கு தீர்வு கிடைக்குன்னு வந்துக்கிறோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா
போராட்டங்கிறது
அரசுகிட்ட சொன்னால் தீர்வு கிடைக்காதுன்னு ஊடகத்தை
போராடுறதுங்கிறது அதே தான் செய்வாங்க. அந்த மற்ற இந்து அமைப்பினர்கள்லாம் போராடி அவங்க என்ன பண்ணாங்களோ அதையே அடுத்து சாமிகளையும் அதுதான் செய்வாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய சாமிகள் மேலே அவங்களுக்கு இருக்குது. அதனால்
போராடுறதே வேலையாக போச்சு. மத பிரச்சனையே தேவையில்லாமல் அரசாங்கம் தான் கிளப்புது.
அதே மாதிரி இந்த ஊடகங்கள் மூலிமா மக்களுக்கு இந்த மாதிரி எங்கேயாவது அந்த மாதிரி கோயிலுக்கு சம்மந்தமாக நோட்டீஸ் ஏதாச்சும் வந்திருந்தாலோ கோயில் இடிப்பதற்குண்டான முன்னேற்பாடுகள் நடக்குன்னு சொன்னாலே உடனடியாக நம்முடைய ஆதீனங்களையோ இந்து அமைப்புகளையோ தொடர்பு கொண்டால் முறையாக சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் எடுத்து அதை தடுப்பதற்குண்டான ஏற்பாடுகளையும் செய்ய இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் சொல்லாமல் முதல்லயே கொஞ்சம் இந்த மாதிரி உங்களுக்கு உத்தரவு வரும்போது அந்த மாதிரி ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா அதை வச்சு சட்ட ரீதியாக நம்ம அணுகுவதற்கு மற்ற கோயிலில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இது மாதிரி வேறு எங்கேயாச்சும் இருந்தாலும் அவங்க தொடர்பு கொள்ளும்னு கேட்டுக்கிறோம்.
இந்த கோவிலை மீண்டும் எல்லாரும் சேர்ந்து ஒரு கோரிக்கை வச்சு மீண்டும் அந்த கோவிலை புனரமைச்சு கட்டுறதுக்கு அரசு உதவி பண்ணால் பரவாயில்ல நாங்கள் நினைக்கிறோம்.
அரசு வந்து அறநிலையத்துறை கட்டி கொடுக்கணும்.
ஆமாம்.
எல்லாம் சாமிகள்லாம் கூப்பிட்டு இப்போ செய்தி சொல்லியிருக்கோம். இதுக்கு மேலே அரசாங்கம் என்ன இது பண்ணுறான்னு பார்த்துட்டு அப்புறம் இது சம்மந்தமாக அப்புறம் முடிவு.
இப்போ ஹிந்து அறநிலையத்துறை சார்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல இடத்துல வந்து கோயிலுடைய நிலத்தெல்லாம் மீட்டதா சொல்றாங்க. கோவையில் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? அதாவது
இல்லை, அதாவது இதெல்லாம்
இல்லை, மீட்டுவதற்குண்டான முயற்சி தான் சொல்லியிருக்காங்களோன்னா மீட்டது ஒன்றும் அதிகமாக இல்லைங்க. அது மீட்கிறத முறையாக செய்யணும். எல்லாத்துக்கிட்டேருந்து மீட்டு எடுக்கணுங்கண்ணா.
அந்த மாதிரி இப்போ பேரூர்ல வந்துட்டு எவ்வளோ நிலம் வந்துட்டு ஆக்கிரமிப்புல இருக்குங்க?
அதையெல்லாம் அவங்க தான் முயற்சி அவங்க தான் எடுக்கணும். அறநிலைத்துறை தான் இருக்குது.
மொத்தம் தமிழ்நாடு முழுவதும்.
400 ஏக்கருக்கு மேலே இருக்குது ஆக்கிரமிப்பு இருக்குதுன்னு வந்திருக்குங்க. அது முறை ரொம்ப நாள் ஆச்சு. உச்ச நீதிமன்றமே தீர்ப்பெல்லாம் சொல்லியிருக்குது. ஒன்றும் அது எடுக்கப்படாமல் இருக்குதுங்க. ஒன்றும் அந்த கோயில் நிலத்தை பற்றி கணக்கே இல்லாமல் இருக்குது. 5.25 லட்சம் இருந்தது, இப்போ 4.75 லட்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. இது நாங்கள் கேட்குறது, சுதந்திரத்தும் போது எங்கெங்கே கோயில்கள் நிலம் இருந்ததோ அந்த கோயில் நிலங்கள் எல்லாத்தையும் அடையாளம் காணப்பட்டு அதெல்லாம் கோயில் பேரில் நம்ம பட்டா செய்யணும் அப்படிங்கிறத எங்களுடைய. யாருக்கு வேணாலும் கொடுக்கட்டுங்க, ஆனால் குத்தகைக்கு தான் கொடுக்கணும். அதுக்கு அவங்க மேலே பட்டா செட்டில் பண்ணி கொடுக்கக்கூடாது. நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையத்துக்கு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு, வேறு அரசு அலுவலகங்களுக்கெல்லாம் எடுத்துருக்குறாங்க. நீண்ட கால குத்தகைக்கு கொடுக்கலாம். அதே சமயத்தில் இது எக்காரணத்தை கொண்டும் அதை கோயில் நிலத்தை அவங்களுக்கு பட்டா பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று.
ரெண்டாவது, இன்னொரு தவறான அணுகுமுறையை அறிக்கைகளில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், கோயில்கள் நிலங்கள், அதாவது இந்து கோயில் நிலங்கள், பிற சமய கோயில்கள் நிலங்கள், இந்த கோயில் நிலங்கள்லாம் எல்லா பக்கம் இருந்துன்னா ஆக்கிரமிப்பு செய்திருந்தால் அந்த ஆக்கிரமிப்பு நிலங்களை எல்லாம் மீட்டெடுப்போம், இந்து நிலங்களை மற்றவர்களுக்கு பட்டா போட்டு கொடுத்து விடுவோம், மற்ற சமயத்து நிலங்களை எல்லாம் அவரிடத்திலேயே ஒப்படைக்குவோங்கிறது என்ன மனசாட்சி, எந்த அளவில் அவங்க சொல்கிறாங்கிறது தெரியலிங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அணுகுமுறையும் கண்டிக்கத்தக்கது. எல்லா கோயில் நிலங்களையும் எடுத்து அந்தந்த கோயில் இடத்துல ஒப்படைக்கணும். அதுலேயும் யாராவது வறியவர்கள், ஏழைகள் இருக்கிறாங்க, மனிதாபிமானத்தோடு செயல்படுவானாலும் கூட பழைய வாடகையிலேயே அவங்களுக்கு கொடுக்கலாம் மொழியே அவங்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டியதில்லை. அவங்க வாழ்நாள் முழுக்க அதை அனுபவிச்சுக்கலாம், கூட இருக்கலாம் மொழியே கோயில் பேரில் தான் இருக்கணும் மாதிரி பட்டா போட்டு அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
திருமூலர் என்ன சொல்றாரு?
மன்னனுக்கு பாதிப்பு ஏற்படுங்க, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படு, மழை பெய்யாமல் போகும்.
பழைய காலத்திலேயே கோபுரம் சாய்ந்தால் அந்த நாட்டு மன்னன் பாதிக்கப்படுவான்னு இருக்குது, திருமுறையிலே இருக்கு.
திருமூலர் சொல்றாரு,
ஆமாம்,
முன்னவனார் கோயில் பூசைகள் முற்றிடின் மன்னவருக்கு தீங்கு வரும். முன்னவனார் கோயில் பூசைகள் முற்றிடின் மன்னவருக்கு தீங்கு வரும். வாரி வளங்குன்றும் கள்ளம் கபடு மிகுந்து போகும். காசினி முழுவதும் இருள் சூழும். திருமூலர் சொல்லியிருக்கிறார்.
கரடுன்னு ஒரு சிறில்
கரண்ட் சொன்னோடனே கரண்ட் நின்று போச்சு. நிறைய அசம்பாவிதம் நடக்கு. எப்படிங்க கோபுரத்தை அப்படி சாட்சி விடலை? நீங்களே சொல்லுங்க.
தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களுக்கு இது வந்துட்டு நல்ல நல்ல காலம் இல்லைன்றீங்களா?
நல்ல சகுனம் அல்ல இது
இல்லை, தமிழ்நாட்டு அரசுக்கு அது எந்த அரசு ஆளுதோ அந்த அரசுக்கு சரியில்லைன்னு நிறைய சொல்லுதே, சாஸ்திரத்துலேயும் இருக்குது.
அரசுக்குன்னு சொல்ல பொதுவாக.
அது மாதிரியான நடைமுறை. கோவிலில் வழிபாடு நடத்தினா மழை பெய்யி மக்கள் நல்லா இருப்பாங்க, மன்னன் நல்லா ஆட்சி பண்ணுவாங்க. எல்லா கோயில்லையுமே முதல் வரி மன்னனுக்காக தான் அர்ச்சனை நடக்குது. மன்னன் கோன்முறை அரசு செய்கன்னு தினந்தோறும் நடக்குது. அப்போ அந்த மன்னன் இந்த கோயில் மேலே அக்கறையில் இல்லையா? இது முதலமைச்சருடைய நாலேஜுக்கு போச்சே இல்லையா? அவர்கிட்ட கேட்டால் கூட கொஞ்சம் பொறுங்கப்பா, அப்புறமா பார்த்துக்கலான் இருப்பார். இப்போ தான் அவர் அரசாட்சி மேலே ஏறி உட்காந்துருக்கிறாரு, எவ்வளோ பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டு இருக்கிறாரு. ஸ்டாலின் ஐயாட்ட கேட்டால் கூட அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கொஞ்சம் பொறுங்க பார்த்துக்கலான் இருப்பார். இந்த நம்பிக்கை இல்லாத அரசு அதிகாரிகள், மற்ற மதத்தை சேர்ந்தவங்க, இந்து மதத்து மேலே நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வேலை செஞ்சிருப்பாங்க.
இது அவங்களுடைய குலதெய்வமும் அங்காளம்மன் தான்.
அவருடைய குலதெய்வமாக அங்காளம்மன் தான். இந்த அங்காளம்மன் கோயிலை இடிச்சு தள்ளுங்க, 100 ஆண்டு பழமையான கோயிலை இடிச்சு தள்ளுங்கன்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட கேட்டால் சரின்னு சொல்லிடுவாரா?
நீங்கள் அப்படியே போடு
மனசாட்சியோடு சொல்லுவார் அவர். இதெல்லாங்க இது இவங்க இந்த அரசு அதிகாரிங்க சில பேர் பண்ணுறதுனால அரசுக்கே இடைஞ்சல் தான்.
போடுங்க, அங்காளம்மன் அவர் குலதெய்வமான கோயில் இடித்து போட்டார்னு போடுங்க, தலை போடுங்க.
100 வருஷம் அங்காளம்மன் பழமையான கோயில்.
என்ன நீ சாமி?
பேரூர் சாமி 2 தடவை கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு, நாங்கள் ஒரு தடவை பண்ணியிருக்கிறோம்.
அங்கே பூரா கோயில் ஒரு 7-8 கோயில் எல்லாமே
எல்லா கோயிலையும் இடித்தா ஏதாவது ஒன்று நாள் ஒரு மனசாட்சி இல்லை.
இப்போ அந்த இடத்துல அவ்வளோ வேகமாக இடிக்கிறதுக்கு தேவையும் இல்லைங்க. முறையாக கலந்து பேசி பண்ணல. இது ஒன்றும் இடைஞ்சல் எந்த இதுவும் இல்லை. எத்தனையோ இடங்களில் பெரிய தேசிய நெடுஞ்சாலையிலேயே குறுக்கு இருக்கிறதுக்கெல்லாம் மாற்றுப்பாதை கொடுத்து போயிட்டுருக்கிறாங்க வருஷக்கணக்காக.
ஏன்னா ஒரு பள்ளிக்கூடம் கட்ட போகிறாங்களா, ஆஸ்பத்திரி கட்ட போகிறாங்களா, இல்லை மக்களுக்கு தேவையான ஏதாவது கட்ட போகிறாங்களா? பார்க் கட்டுறாங்க, அதில் ஒரு கோயில், சர்ச்சு, மசூதி எது இருந்தால் என்ன தப்பு என்ன?
இந்த ஒரு சிலை ஏதாச்சும் ஆயுதுன்னு இன்னைக்கு தமிழ்நாடு கொந்தளிச்சிருக்கு. கோயில் நாட்டு யாரும் பேசல.
இல்லை, அதுக்கு வந்து முக்கிய காரணம்
காரணம் அன்னைக்கு ஏற்கனவே வந்து அந்த நேரத்தில் போராட்டம் பண்ணனால அந்த கோயில் இடிக்கப்படாமல் போச்சு. இந்த கோயிலை வந்து இடிக்கிறதுக்கு வெடிக்காலையில் 3 மணிக்கு நேரம் 3 மணிக்கு 2 ஆளாயிரம் ஒரு சிலை இடிக்கும் போது எத்தனை தெய்வ குற்றமாக அந்த நாட்டுக்கு எவ்வளோ ஏற்கனவே நோய் நொடியினால மக்கள் கஷ்டப்பட்டிருக்கும் போது இந்த மாதிரி.
கலந்து பேசிட்டு இத்தனை சாமிகளையும் வந்து இத்தனை கோபுரத்தையும் வந்து அநியாயமாக இடித்தது ஒரு பெரிய தோஷம். அந்த தோஷம் அந்த.